வணக்கம். ஒரு ராஜா இருக்கார். அவர் நகர்வலம் போகிறார். எப்போதுமே ராஜா நகர்வலம் போகும்போது மார்வேஷத்தில் தான் போவாங்க. அந்த மாதிரி இந்த ராஜா மார்வேஷத்தில் போகிறார். அவர் குதிரையில் போகிறார். அவர் போகும்பொழுது ஒரு இடத்துல ஒரு ஆறு இருக்குது. அந்த ஆற்றை கடந்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனால் ராஜா கையில் காசு கிடையாது. சரி, இந்த குதிரையை கொடுத்துட்டு நீ இந்த குதிரையை வச்சுக்கோ, என்னை ஆற்றுக்கு அந்த பக்கம் விட்டுடு அப்படின்னு சொல்லலாம்னா ராஜாவுக்கு கால் வலி. அப்போ அந்த பக்கம் இறங்குனா அவரால் நடக்க முடியாது. அப்போ அவருக்கு கண்டிப்பாக அந்த குதிரையும் தேவை. எப்படி போகிறதுன்னு தெரியல. தான் ராஜான்றதை அந்த படகு ஓட்டிக்கிட்ட சொல்ல முடியாது. அவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுக்கிட்டே நிற்கிறார். அப்போ ஒரு வழிப்போக்கன் ஒருத்தர் வரார். அவர் ராஜான்றது தெரியாது, யாரோ ஒருத்தர் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட யாசகம் கேட்குறாரு. நான் ஒரு வழிப்போக்கன், எனக்கு செலவுக்கு காசு கொடுங்க அப்படின்னு சொல்லி யாசகம் கேட்குறாரு. அப்போ ராஜா சொல்கிறாரு, என்கிட்ட காசு இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறார். அந்த வழிப்போக்கன் விடாமல் திருப்பி திருப்பி கேட்குறாரு, உங்களை பார்த்தா நீங்கள் பெரிய இடத்து பையன் மாதிரி இருக்கீங்களே, நீங்கள் இல்லைன்னு சொல்கிறீங்களே, நீங்கள் குதிரையில் வந்திருக்கீங்களே, அப்போ நீங்கள் குதிரை வச்சுருக்கீங்கன்னா காசு வச்சுருக்கணுமே அப்படின்னெல்லாம் அவரும் விடாமல் கேட்டுகிட்டே இருக்கார். அப்போ ராஜாவுக்கு ஒரு ஸ்டேஜில் பொறுமையே போயிடுச்சு. நானே இந்த ஆற்றை கடந்து போகணும், என்கிட்ட காசு இல்லை, இந்த குதிரையை வச்சுட்டு என்னை கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்ல முடியாது, ஏன்னா எனக்கு கால் வலி, நான் அந்த ஆற்றை தாண்டுனா என்னால் நடக்க முடியாது, நானே எப்படி போகிறதுன்னு தெரியாமல் இருக்கேன், நீ திருப்பி திருப்பி என்கிட்ட இல்லைன்னு சொன்னாலும் விடாமல் கேட்குறியே அப்படின்னு கொஞ்சம் கடினமான வார்த்தையால் சொல்லிட்டார். இதை கேட்டதும் அந்த வழிப்போக்கன் ஒன்றும் வருத்தமே படலை. இவ்வளோதானே உன் பிரச்சனை, நான் தரேன் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த படகோட்டியை கூப்பிட்டு, இந்தா அவர் பயணம் போகிறதுக்கான காசை நான் உனக்கு கொடுத்துடுறேன், அவரையும் அந்த குதிரையும் நீ கரைக்கு அந்த பக்கம் கொண்டு விட்டுரு அப்படின்னு சொல்கிறார். ராஜாக்கு ஒன்றும் புரியல. இப்போதானே நீ காசு இல்லைன்னு என்கிட்ட கேட்ட, இப்போ நீ எனக்கு தரேன்னு சொல்றியா, அப்போ நீ என்னை போய் சொல்லி ஏமாத்துறியா அப்படின்னு கேட்டார். அதுக்கு அந்த வழிபோக்கன்னு சொன்னால், இல்லை இல்லை, நான் இங்கேருந்து தூரமாக பயணம் போகிறேன், போகிற வழியில் எனக்கு செலவுக்கு வேணும் இல்லையா, நான் அதனால நான் பார்க்குறவங்கள்ட்ட கேட்குறேன், யார் கொடுக்குறாங்களோ நான் வாங்கிக்கிறேன், இதில் நான் பொய்யெல்லாம் சொல்லலை. ஆனால் நீ இப்போ எனக்கு கொடுக்குறேன்னு சொல்கிறியே. ஆமாம், என்னையும் விட ஒரு வறியவன் இருக்கான் அப்படின்னா அவனுக்கு உதவுறது தானே மனுஷ இயல்பு.
அப்படின்னு அந்த வழிப்போக்கன் சொன்னான். ராஜாவுக்கு ரொம்ப மனசு நெகிழ்ந்து போயிட்டார். இப்படி ஒரு மனுஷனா, அவன் எடுக்கிறதே பிச்சை, அதில் அவன் இல்லாதவங்களுக்கு செய்கிறேன்னு சொல்கிறானே, அவன் நிஜமாக தான் சொல்கிறானா இல்லை நம்ம யாருன்னு தெரிஞ்சு ஒருவேளை நம்மளை போட்டு வாங்குறானா அப்படின்னு அவருக்கு ஒரு சந்தேகம். அப்போது ராஜா சொல்கிறாரு, நீ ஒரு மணி நேரம் இங்கேயே இருப்பியா? நான் என்னோட மக்கள்கிட்ட சொல்லி கரையை தாண்டின உடனே உனக்கு வந்து அந்த காசை நான் திருப்பி கொடுத்துட்றேன், நீ எனக்கு இனாமாக கொடுக்க வேண்டாம், நான் திருப்பி உனக்கே அதை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு அந்த வழிப்போக்கன் என்ன சொன்னான்னா, நான் இங்கே இருக்க மாட்டேன், நீ எனக்கு கொடுக்கவும் வேண்டாம், இந்த காசை திருப்பி கொடுக்கணும்னா இதே மாதிரி வேற யாராவது இல்லாதவங்க யாசகம் கேட்பாங்க இல்லையா, அவங்களுக்கு கொடுத்துடு அப்படின்னு சொன்னான். ராஜாக்கு நிஜமாவே இவன் உண்மையான மனசோட தான் தர்மம் பண்ணுறான், நம்ம யாருன்னு இவனுக்கு தெரியாதுன்றது புரிஞ்சிருச்சு. அவன்கிட்டேருந்து காசை வாங்கிக்கிறாரு. அந்த நதியை கடந்து ஆற்றை கடந்து குதிரையும் எடுத்துக்கிட்டு பயணம் போய் அக்கறைக்கு போயிட்டார். போன உடனே அங்கே அவரோட சேவகர்கள்லாம் ரெடியாக இருக்காங்க. உடனே இறங்கின உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, அந்த கரையில் ஒருத்தன் இந்த மாதிரி இருக்கான், அவன் ஒரு வழிப்போக்கன், எனக்கு இந்த மாதிரி காசு கொடுத்தான், திருப்பி கொடுக்குறேன்னு சொல்லும் பொழுது இப்படிலாம் சொன்னான், எப்படியாவது அவனை போய் பார்த்து அரண்மனைக்கு கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேவகர்கள்லாம் போகிறாங்க. ராஜா நின்ன இடத்துல பார்க்குறாங்க, அங்கே அந்த வழிப்போக்கன் இல்லை. தேடிட்டே இவங்க போகிறாங்க. போகிற வழியில் அவரை பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு உடனே வந்து அவரை அரண்மனைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ராஜா அவங்கள அரண்மனைக்கு வர சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனதும் அப்போ தான் தெரியுது, அந்த குதிரையை வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்த மனுஷன் வந்து ராஜா அப்படின்னு. ராஜா சொல்கிறாரு, உன்னோட வறுமையிலையும் நீ அடுத்தவங்களுக்கு உதவணும்னு நினச்ச இல்லையா, அந்த ஒரு குணம் வந்து என்னை மெய் சிலிர்க்க வச்சிருச்சு. அதனால உனக்கு என்ன தேவையோ நீ தயங்காம கேள், நான் உனக்கு கொடுக்குறேன். எப்போ நீ வந்து உனக்கு மட்டும் அப்படின்றது இல்லாமல் உன்னை விட வறியவர்களுக்கு செய்யணும்னு நீ நினைக்கிறியோ, உன் மனசு வந்து ஒரு பெரிய மனசு. அதுக்காக நீ இனிமே கஷ்டப்பட வேண்டாம், யார்கிட்டையும் போய் யாசகம் கேட்க வேண்டாம், உனக்கு தேவையான எல்லா வசதியும் நானே உனக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன். அதை தாண்டி உனக்கு எப்போ என்ன தேவை இருந்தாலும் நீ நேரடியாக அரண்மனைக்கு வந்து கேட்குறதுக்கான எல்லா தகுதியும் எல்லா பர்மிஷனையும் நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். இந்த தர்மம் தலை காக்கும், தர்மம் தான் நம்மளை காப்பாற்றும் அப்படின்னெல்லாம் நம்ம கேள்விப்படுறோம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம பெருசாக செய்ய வேண்டாம். இல்லை அப்படின்னு நம்மக்கிட்ட ஒருத்தவங்க கேட்குறவங்களுக்கு நம்ம கொடுக்குற ஒரு சின்ன உதவி கூட நமக்கு பன்மடங்காக பெருகி எப்போ வேணால் வரலாம் அப்படின்றது இந்த கதையிலேருந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த கதையை நான் படித்த உடனே இதை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். நம்மள பல பேர் இந்த மாதிரி நிறைய பேருக்கு நம்ம செஞ்சுட்டு தான் இருப்போம், செய்யாமல் இருக்க மாட்டோம். அதை வந்து நிறுத்தாமல் தொடர்ந்து செய்யணும். ஏன்னா இது வந்து ஒரு செயின் மாதிரி. அந்த வழிபோக்கன்னு சொன்னான் இல்லையா, நீ எனக்கு திருப்பி கொடுக்காத, எனக்கு என்ன மாதிரி இருக்கிற வேற யாருக்காவது கூட, அப்போ அதை அவரும் அதை சொல்லுவார். அது ஒரு செயின் மாதிரி கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். நம்ம எந்த விஷயத்தை வந்து ஸ்ப்ரெட் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த செயின் பிரேக் ஆகாமல் போகணும். அப்போ இது ஒரு பாசிட்டிவிட்டி அப்படின்னும் போது இந்த பாசிட்டிவிட்டியை நம்ம ஸ்ப்ரெட் பண்ணணும் அப்படின்றது தான் அவர் சொல்ல வந்த கருத்து. அந்த மாதிரி இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோட இந்த தமிழ் கிறுக்கி சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். Thank you.